கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியாக இருக்கான் ஏற்ற மாதிரி மாறுபடும் நேரில் வந்துவிட்டால் என்ன பண்ணிடலாம் எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக அதுக்கு தான் சத்சங்கம் நோக்கம் நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும் அவ்வளோதான் எனக்கும் கடவுளுக்கும் இதுதான் பிரச்சனையே நம் உனக்கு இல்லை எனக்கும் கடவுளுக்குமே பத்து வழி ஏண்டா குத்த பாவி ஒரே வழி குத்து தான் என்ன பண்ணியிருப்பாங்க நிம்மதியாக போயிருப்பேன் எனக்கு ஏன் ஆப்ஷன் பத்து குத்த ஒரு ஆப்ஷன் இல்லைன்னா எப்படி இருந்திருப்பேன் ஒன்றும் இல்லை நிம்மதியாக இருந்திருப்பேன் இப்போ எனக்கு பிரச்சனையே எங்கே தான் ஆப்ஷன் தான் கல்யாணம் பண்ணிக்கலாம் பண்ணிக்காமல் இருக்கலாம் கடன் வாங்கலாம் வாங்காமல் இருக்கலாம் திருப்பி தரலாம் திருப்பி தராமல் இருக்கலாம் டீ கடிக்கு போனால் டீ கடிக்கு போகாமல் இருக்கலாம் சிகரெட் பிடிக்கலாம் சிகரெட் பிடிக்காமல் இருக்கலாம் சாராயம் குடிக்கலாம் குடிக்காமல் இருக்கலாம் எல்லாம் நாலு பேர் நல்லவன் சொல்லலாம் கேட்டவன் சொல்லலாம் எவனோ எக்க என்ன சொல்லிட்டோம் நான் என்ன பண்ணலாம் இப்படி எனக்கு நிறைய ஆப்ஷனை கடவுளை கொடுத்துட்டானா ஒரே குழப்பம் குரங்காயிருந்த மனிதன் மனதில் குழப்பம் ஏதும் இல்லை அண்ணன் தம்பி அப்படின்னு சொந்த எதுவும் மனுஷனா பிறந்த ஒரே காரணத்துக்காக அம்மாவை நேசிக்கித்தான் பொண்டாட்டி நேசிக்கிட்டா ஒரே பிரச்சனை ஒரு தலை சிறந்த எழுத்தாளர் அவருக்கு வீட்டுக்கு ரெண்டு வழி அந்த வழி இப்போ ரெண்டு வழியில போய் இந்த பக்கமும் போலாம் வீட்டுக்கு அப்படியும் போய் வரலாம் அந்த ரெண்டு வழி இதெல்லாம் அந்த இதெல்லாம் ஹார்ட் அட்டாக் வந்து சேர்த்துட்டு இந்த குழப்பம் எப்படியும் கண்டினியூவாக போச்சுன்னா கடைசியா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் தான் யாருன்னா இருந்தாலும் இதான் பிரச்சனை ஒரு தெளிவா முடிவுக்கு வந்துருக்கு நல்லவனா வாடுறது கெட்டனாக வாடுறது அப்படிலாம் வாழாதீங்க நல்லா வாழ்றது புரியுதா மூணாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சிருக்கோம் இந்த பக்கம் டீ கிடைக்கிறது இந்த பக்கம் டீ கிடைக்குதுன்னு வச்சுக்கேன் இந்த டீ கடைக்கு பார்த்தா அந்த டீ கடிக்கு போத்தாலாம் கூடாது டீ கடை போகக்கூடாது எப்பெல்லாம் குழப்பம் ஏற்படுதோ இல்லை நாட் ஒன்லி டீ கடை உங்களுக்கு எதனா ஒரு பிரச்சனை தீர்வு காண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது குழப்பம் ஏற்படுதுன்னா அந்த செயலை செய்யாமல் இருக்கு அதனால தான் அது குழப்பமே ஏற்படுது அப்போ நீங்கள் ஒரு முடிவும் எடுக்காதீங்க முடிவு எடுக்கணும்னு கட்டாயமாக இருந்தால் அதுவே எடுத்துக்கும் அதுதான் சரியான வழியாகவும் இருக்கும் பிரச்சனை எந்த இல்லை அம்மாவா பன்னாட்டியும் கம்பு உட்காந்துருக்காங்க யார் ஃபஸ்ட்டு வந்து பேசுகிறாங்களோ அவங்க தான் கம்முன்னு இருந்தீங்கன்னு வச்சிங்களேன் இது என்ன பண்ணால் அவன் வந்து பேசிட்டோன்னா இதுக்கு இதுவும் இருமாப்பாக இருக்கும் இதுவும் இருமாப்பாக இருக்கும் ரெண்டு இருமாப்பையும் கம்முன்னு விட்டுருங்கோ யாரை போய் காம்ப்ரமைஸ் பண்ணலான்னு மட்டும் போகாதீங்க மாட்டி நீங்கள் அதுவே வரும் அதான் உனக்கு தேவையானது கடவுள் அனுப்புறாருன்னு அர்த்தம் இந்த பத்து வழி கொடுத்த கடவுள் ஒரு பண்ணுறாரு ஒரு வழி விட்டுக்கிறாரு என்னடாண்ணா நீ தேர்ந்து கம்முன்னு இரு நானே கட்டும் போகிறேன்றாரு பிச்சி ஈத்து விட்டோம் நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை நீங்கள் நின்று இருப்பீங்க எந்த வழியில் பார்த்துட்டு ஒருத்தன் வந்து வரீங்க சார் சார் லிஃப்ட்டு நின்றுவான் ஏறி உட்காந்துக்க அவன் போகிற போய் தான் கற்று புதிதா புரிஞ்சிச்சா குழப்பெல்லாம் ஆடுறதுன்னா ஐடியா நான் தேர்ந்தெடுக்க மாட்டேன் நான் என்ன பண்ண மாட்டேன் தே தான் பிரச்சனையே தேர்ந்தெடுக்க துணியும் போது தான் அவமானம் அசிங்கம் பிரச்சனை தொல்லை எல்லாம் வந்துச்சு நான் என்ன சொல்கிறேன் குழப்பமான மனநிலை தேர்ந்தெடுக்காத நிறைய நான் இங்கே கோணிங்களாம் என்ன பண்ணிட்டேன்னா தேர்ந்தெடுக்க சொல்லி கொடுத்துட்டானுங்க என்ன பண்ணிட்டேனுங்க இப்போ சரக்கு ரீதி இருக்குது எது குடிக்கலாம் கல் பனஞ்சாரு அது என்னது பதனி இருக்குது எதை குடிக்கலாம் ஒரே குழப்பம் புரிஞ்சிச்சா இருக்குது எது கண்ணில் கையில் கண்ணு முடிக்க கண்ணுக்கு கண்ணுக்கு தான் பிரச்சனை கண்ணு முடின்னு எது கையில் கட்டி எது குடிச்சிருக்கு பிரச்சனை புரிஞ்சிச்சு புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு ஏன் எப்போவுமே ஆப்ஷன் இருந்தால் ஆப்ஷன் பக்கம் போகாத மூணாவது தான் என்ன கதை போறது கடலாம் பனஞ்சாரம் வேறு என்ன கதை பாடுறேன்னு புரிஞ்சுச்சா என்ன சொல்கிறேன்ட்டு மூணாவது எடுத்து மூணாவது எத்த தேர்ந்தெடு குழப்பம் ஒரு இடத்துல குழப்போன்னாவே ரெண்டுமே சரியில்லைன்னு அர்த்தம் உன்னை நோக்கி ஒரு கல் வீசப்பட்டவொன்னே கன்று இம்மைக்கிறியா குழம்புறியா என்ன ஏன் அப்போ தெளிவாக இருந்த அப்போ அது தேவையானது தனியாக செஞ்சுருந்தானே இப்போ தேவையில்லாத உனக்கு அதனால்தான் குழப்பமே டீ தான் குழம்புது உனக்கு டீ கட்டாயமாக இருந்தால் என்ன பண்ணிருப்ப குழம்பு எப்பவுமே பிரச்சனை நீங்கள் கட்டாயமாச்சுன்னா குழப்பமே இருக்காது டக்குன்னு செஞ்சுருவீங்க யோசி கூட மாட்டீங்க எப்ப யோசிக்கிறீங்களோ அப்படின்னா பிரச்சனை உங்களுக்கு யோசிக்கதே பிரச்சனை இல்லை யோசிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் தான் பிரச்சனை நீங்க சந்தர்ப்பத்துக்கு கையில வச்சு கையால தெரியாம யோசனை பண்ணுங்கிறீங்க தப்பாயிடுது யோசிக்கவே கூடாது புரியுது ஒண்ணு யோசிக்க கூடாது என்ன காலமா எப்படி சார் பேசுறது கேள்வியெல்லாம் கேக்குதுன்னு போகிறீங்க அப்படி இல்லை குழப்பமான ஒரு சூழ்நிலையில முடிவெடுக்கிறதுக்கு யோசிக்க கூடாது முன்னா அந்த மாதிரி நீங்கள் முடிவு முடி முடிக்கணும் கட்டுட்டிங்கன்னா மூணு மூணாவது வழி கிடைக்கும் இல்லை அதுவே ஒரு வழி தானாக கிடைக்கும் பிரச்சனை உரிய நேரங்களில் நிறைய போராடாதீங்க போராட்டம் தான் பிரச்சனையே அது மாதிரி பண்ணணும் நீங்கள் போராடி எடுத்து நீங்கள் சும்மாவே வந்துருக்கோம் எல்லாருக்கும் சாவுருக்குது என்ன சொல்லுறது ஒருத்த கயிறு செய்ய சாவுடன்னு முடிவு பண்ணிட்டானா பண்ணலாம் ஒருத்தவங்க கதர் வீசி கதர் சட்டை போட்டுன்னு கட்சி தலைவரை எப்படி வச்சுனே போயிடுச்சிலாம்ங்கிறோம் எவன் கேட்டிக்காரன் எதுக்கு போகிற கம்மன் உனக்கு அந்த அதுவே கிடைக்கும் அது இரு புரியலையா நீ போராடி கண்ணை உருவாங்கண்ணியா நீ போராடி மூக்கு உருவாங்கண்ணியா நீ போராடி உடம்புல எதனா பண்ணியா எப்படி நடந்தது எதுவும் நடந்தது இல்லை வாழ்க்கை போராட்டம் கிடையாது வாழ்க்கை என்ன கிடையாது ரொம்ப இலகுவாக இருக்குது நீ உன் படிப்போம் உன்னை சுற்றி இருக்கிற தான் உன்னை போராட சொல்லுது இதில் வார வாழ்வென்றால் போராடும் போர்க்கிழமை அந்த பாட்டை கேட்காது இந்த பாட்டை கேளு பொண்ணோ பொருளோ ஆசை எதற்கு இல்லை பொண்ணோ பொருளோ போர்க்களம் எதுக்கு ஆசை துறந்தால் லையனும் உனக்கு பூ பறிக்கிறதுக்கு கோடாறு எதுவும் போவியா ரொம்ப சிம்பிள் எவ்வளோ ஓட்டி மாட்டி பாக்கால கம்மி பற்றி விஷயம் வந்தீங்கன்னா ஒத்தி கூப்பிட்டுருவா ஐ லவ் நீ ஏன் லெட்டர் எழுதி இவளுக்கு போடலாமா இவ்வளவு போடலாமா இவ்வளோ கறா இவ்வளோ கறா உனக்கு தேவையானோ அவளே லட்டரி உனக்கே போட்டுருவா கம்பனும் வாங்கிக்கோ என்ன பிரச்சனை லெட்டர் குத்து பேர் இவளே நம்ம கொடுத்தாலே என்ன மாதிரி எத்தனை பேர் கொடுத்துருப்பால நெக்ஸ்ட் என்ன தான் பிரச்சனை புரியுதா நான் எப்போ பார்த்தாலும் குழம்பு இப்போ என்ன பிரச்சனை இது குழம்பாமல் இருக்க முடியுமா முடியாதா ஆ எப்போ வெரி குட் அவ்வளோதான் திரும்ப கூட இந்த வீடியோவில் கேள்வி இந்த கேள்வி பதில் வீடியோவில் வரும் திரும்ப கூட போட்டு கேட்டு சரியாயிடு கொஞ்சம் எல்லாருக்குமே தான் எல்லாருக்குமே நல்லது என்ன பண்ணாதீங்க ஆப்ஷன் இருந்தா ஆ ஐயோ விட்டுருங்கன்ற நான் டயர்ட் ஆகிடுவீங்க கடைசி வரைக்கும் முடிவே வராது ஆப்ஷன் இல்லாமல் வாழுங்க வாழ்க்கையில் என்ன பண்ணிக்காதீங்க பிளான் பி எல்லாம் வச்சுக்காதீங்க இது பிரச்சனையே ரெண்டு வச்சுருந்தாவே பிரச்சனை தான் இந்த ரெண்டு வீட்டுக்கு போன நாய் மாதிரி ஆகிடும் கரைக்கு அந்த பக்கம் ஒரு வீடு இந்த பக்கம் ஒரு வீடு கல்யாண வீடுக்கு போகுது இங்கே மோலம் அடிக்கிறாங்க அங்கே தாலி கேட்டுருப்பாங்க இங்கே தாலி கட்டுறாங்க அங்கே சோறு போட்டுருப்பாங்க அங்கே சோறு போட்டாங்க இப்போ இலம் வந்து வந்துருக்கோம் இங்கே இலம் வந்து வந்துருக்கோம் அங்கே ரெண்டு வீட்லையுமே என்ன இல்லை சாப்பிடவே இல்லை இந்த கதையாயிடும் நம்ம கதை நோ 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 எனக்கு என்னென்னு வேணும் நான் அதில் சரியா இருக்கணும் அவ்வளோதான் குழம்புமே இல்லை கிடைச்சது கிடைச்சதோட சந்தோஷமா இருப்பேன் அவ்வளோதான் எனக்கு கிடைக்கும் உங்களை எல்லாருமே நீங்கள் படித்த வேலையா செய்யலை யாருன்னா கேளு புரியுதா யாருமே என்ன வேலை செய்யலை நான் இந்த வேலை ப செஞ்சு படித்தேன் நான் இதை செய்கிறேன்னு சொன்னவங்க யாருனா இருந்தால் இந்த கூட்டத்தில் இருக்கிறாங்கன்னா சொல்லு கிடையவே கிடையாது கொஞ்சம் கொஞ்சம் மாறிருக்கோம் அப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க அப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க அது மாதிரி தெரிஞ்சுருக்கோம் உள்ளே போனால் வேறு ஒன்று செஞ்சு நிற்பாங்க ஒரு பத்தாம் கிளாஸ் பையன் டேட்டா என்ட்ரி பண்ணுவான் இவர் என்ன இன்ஜினியரிங் மிஸ்ட்டு அதுதான் பண்ணி நிற்பார் புரியுதா மேட்ரு தான் அதனால் குழப்பத்தை தூக்கி விசிரேசிட்டு எது எனக்கு உண்டானதோ அது கடவுள் கொடுப்போம் கம்முன்னு ஏதாவது போதும் வந்துடும் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்றதுக்காக நீங்களே குழப்பிக்க வேண்டியதான் குழப்பிக்காமல் இருக்க நல்லா இருங்க சிறப்பாக இருங்க கொண்டாட்டமாக இருங்க உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுத்து உங்கள் கையில் தான் இருக்குது நல்லா இருங்க நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம் நல்லது